பேயாகிலும் நன்றதிலும் பிறிதென்றேய் ஆதனை வந்தடிமை தொழில்கொண்டோய் ஆதனை நீயொழியத் தகுமோ வாயா ரமுதே மயில்வாகனனே. இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகா தேசிகனாக அப்படின்னா என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கில் இருக்குது. அந்த ஸ்கில்லை வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா மெருகேற்றி நல்லா பெஸ்ட்டாக பெஸ்ட் அமாங் the best ஆயிரும் அப்படின்றதுக்கு தான் மகா தேசிகனாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என்னுடைய துறையில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ரொம்ப ஒர்க் ஆகுங்க. என் துறையில் வந்து நான் வந்து ஒரு டெவலப்பராக இருந்தேன். எனக்கு வந்து டெவலப்மெண்ட்டில் முதல்ல எடுத்தவொடனே அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் முருகனை கும்பிட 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 எனக்கு வந்து நிறைய விஷயங்கள், அதாவது டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் அது வந்து நிறைய தெரிய ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த பாட்டு, இந்த முருகனோட பாட்டு சொல்ல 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 உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். ஒரு விஷயம் இப்போ உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் சில விஷயங்கள் அறிவு வந்து சில இடத்துல வந்து தடைப்பட்டுரும். அந்த இடத்துல வந்து சாமி என்ன பண்ணிடுவார், சாமி எனக்கு தெரியலப்பா, யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க போட்டியின் காரணமாக, அதனால நீங்கள் வந்து எனக்கு தெரியல இந்த விஷயம், நான் சிறந்து விளங்க எனக்கு உதவு அப்படின்னு சொன்னவொடனே சாமி என்ன பண்ணுவார், உங்களுக்கு அந்த அந்த இடத்துல தெரியாத விஷயத்த உங்களுக்கு தெரிய வச்சு உங்களை அந்த தொழிலில் வந்து சிறந்தவராக சிறந்த அறிவுள்ளவராக மாற்றுவார். இது சத்தியம், இது நானே அனுபவிச்ச உண்மை. மிக்க நன்றி.